நான் ஏர்லி டேஸில் கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்த பொழுது டெல்லியிலிருந்து அம்பாலாவுக்கு ட்ரெயினில் ஃப்ளையிங் மெயில், பஞ்சாப் மெயில் என்று சொல்வார்கள். அந்த நாட்டில் அதுதான் ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின். இங்கேருந்து போன ட்ரெயின் டெல்லியில் பிந்திட்டதுனாலே நேரமே இல்லை. போட்டர் ஓடி என்னை கொண்டு போய் ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏற்றி விட்டுட்டான். உள்ளே நுழைய முடியாது என்றாலும் வாசலுக்கு பக்கத்தில் பெட்டியை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். வண்டி புறப்பட்டு ஒரு 3/4 மணி நேரம் போயிருக்கும். பயங்கர ஒரு சத்தம், பயங்கர ஒரு உலுக்கல். அப்போ தான் டிடி வந்திருந்தார். அவர் உடனே சொன்னார், ட்ரெயின் டீரெயில் ஆயிடுச்சுன்னு சொன்னார். அது வரைக்கும் டீரெயில்மெண்ட்டை பற்றி நேரில் பார்த்ததில்லை. என்னுடைய பெட்டிக்கு முன்னால் இருந்த 4 பெட்டியும் அந்த நாட்டில் ஸ்டீம் இன்ஜின் தான். ஸ்டீம் இன்ஜினில் முன்பகுதி அந்த நீட்டமாக இருக்கிறது இந்த பக்கமும், தண்ணி பிடிச்சி இந்த கறியெல்லாம் வச்சுருப்பாங்க அது அந்த பக்கமும் விழுந்து 4 பெட்டிகள் சரிஞ்சிட்டு இருந்தது. எங்கள் பெட்டி மட்டும் அந்த லைனை விட்டு இறங்கி நின்றுட்டு தான் இருந்தது, விழலை. நான் இன்றைக்கும் யோசிப்பேன், God's protection for God's peoples everywhere. Hallelujah.
Hallelujah.
Wherever you go, உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. சில நாட்கள் அல்ல, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லருடைய நிழலில் என்ன செய்வான்?
சர்வ வல்லவருடைய தங்குவான்.
தங்குவான். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்திலே 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது.
அணுகா.